Morning, good morning.
Good morning Mataji. Happy Diwali.
ஏய், ஆரம்பிக்கவே போனியா? சொல்லவே இல்லை.
சொல்லாம தான் வாங்கி தரணும்.
ஓ சூப்பரா. எனக்கு ஆரம்பிக்க வரைக்கும் பெரிய டச்சு. அந்த ப்ளூ கலர் என்ன துணி பேரு? சாஃப்ட் சில்கா?
Silk cotton.
Silk காட்டனா? ஏ நல்லா இருக்குடா கலரு, செம்மையா இருக்கு. நன்றி, thank you. Happy Deepavali உனக்கு.
எனக்கா?
ம்
ம், எல்லாருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்கா அத்தியா? சே ஐயோ நேற்று அவன் போயிட்டு வந்து மைண்டு பூரா அவனே இருக்கான்டா.
அத்தியாவா?
ஆ thank you rakhi, செமையா இருக்குப்பா. நான் எதிர்பார்க்கலையே, கடான்னு எடுக்க முடியாதுன்னு எப்படா?
அதெல்லாம் அப்படிதான்.
யாருக்கும் ட்ரெஸ் இல்லைன்னா நான் ஏற்கனவே ஒரு புடவை எடுத்து தைச்சு வச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக இருக்குப்பா, thank you very much.
கால் வலிக்குதா? நைட் ஏறி கார்ல ஏறிட்டு நானும் வந்தே தான் தீருவேன்.
இன்னும் வந்துடுதா?
தீபாவளி ஸ்பெஷல் ரெடியா?
சரி ஆகிட்டே இருக்கு.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஹாப்பி தீபாவளி. இது வந்து முறுக்கு போட போகிறேன்.
ம்
முறுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றி பிசையணும். இப்போ எண்ணெய் காய வச்சிருக்கேன். அந்த எண்ணெயை கொஞ்சம் இதில் ஊற்றி கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு பிசையணும். அதனால் முறுக்கு மாவு இது அதிரச பாவு ரெண்டு நாள் ஆகுது எடுத்து வச்சு, இது மூணாம் நாள்.
ம்
சரி அதிரசம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா ரெண்டு பேருமே அதிரசம் முறுக்கு வரக்கூடாதுன்னாங்க. நான் செய்ய போகிறேன். இது வந்து இது சுயம் செய்யறதுக்கு மாவு, கடலை மாவு, தேங்காய், பச்சை பயிர் கொஞ்சம் எல்லாம் வேக வச்சு க வேக வச்சு நல்லா மசிச்சு வெல்லம் போட்டு மசிச்சு வச்சுருக்கேன். இதுதான் பூரணம். இது வந்து இதை உருண்டை பண்ணி இதில் தொட்டு போடணும். இது சுயத்துக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். இது வந்து மசால் வடை, மெது வடை, இது எல்லாமே இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்து சாமி கும்பிடுறது தான் வேலை. ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் லேட் இன்னைக்கு.
சுயம் போட்டியா?
சுயம் போட்ட சுயம்
சூப்பர்.
முறுக்கு ரெடி, அதிரசம் ரெடி, சுயம் ரெடி. ரெண்டு வடையை போட்டுட்டு idli ready, kurma ready, Deepavali ready.
ஆ Deepavali வாழ்த்துக்கள்ப்பா. இல்ல ஒரு இடத்துல மாட்டிக்கினேன், வரல.
போண்டாவும் போட்டுட்டியா?
ம்
என்னம்மா நான் இந்த பக்கம் போய் அதை எடுத்து வச்சு இதை எடுத்து வச்சுட்டு வரதுக்குள்ள எல்லாமே ரெடி ஆகுது.
எல்லாம் கடை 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 போட்டு சாமியை கும்பிட்டுடலாம்.
மேஜிக் பண்றியா? மேஜிக்.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. தீபாவளி மேஜிக்.
புஷ்பா அண்ணா ஃபயர்ன்னு நினச்சியாடா? ஃப்ளவருடா.
வாசப்படியில் போகிறதுக்காக கொஞ்சம் கட்டுறேன். சாமிக்கெல்லாம் வச்சிட்டேன்.
ம்.
வாசலில் வெளியே வாசலில் போட்டுட்டேன். விளக்கேற்ற வேண்டிய
வீடியோ போடாமல் போடாமல் எங்கே தான் போகிறீங்க?
வெளியே போட போடாமல் எங்கே போகிறேன்? ஆ அடங்குறியா எங்கண்ணா?
ஓஹோ, என் பக்கமே திருப்பி விட்றியா நீ?
ம் வீடியோ போடுறேன்னா எங்கன்னா எடுக்கிறியா?
ம்.
ஆ பார், தீபாவளி பட்டாசு எப்படி வெடிக்கிறாங்க. நீ என்ன பொல்யூஷன் அது இதுன்ற.
எல்லா பலகாரமும் ரெடியா?
ரெடிப்பா. அதிக பலகாரம்லாம் இல்லை.
தீபாவளிக்கு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
தீபாவளி அதிரசம், முறுக்கு, சுய்யம், மசால் வடை, மெது வடை, சுட சுட இட்லி, இட்லிக்கு கூர்மா எல்லாம் தயாராக இருக்குது.
ம் ம் ம்.
சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான். மெதுவா மெதுவா.
என்ன தெரிகிறது? போன முத்தா காது போச்சா? Hi, happy Diwali.
Hi, happy Deepavali.
என்ன இந்த பக்கம்?
காத்து சும்மா இந்த பக்கம் வீசி அடிச்சிருச்சு.
அப்படியெல்லாம் இல்ல.
அது எப்பவுமே தீபாவளினா வருதான்.
உங்க வீட்ல இருக்க மேஜர் ஜெராக்ஸ் காப்பியும் எங்க வீட்ல இருக்க மினியேச்சர் ஜெராக்ஸ் காப்பியும் ஒரு போன் பேசி இங்க வர வச்சுட்டு.
தாத்தா வந்து மிஸ் பண்ணிட்டாரு பேரனை. நேற்று பேரன் தாத்தாவை மிஸ் பண்ணிட்டாரு. அதனால ரெண்டு பேரும் இன்னைக்கு மீட்டிங் மீட்டிங்ல மீட் ஆயிட்டாங்க.
I am very happy.
Daddy வந்து வெடிக்க போறாரு.
ப்ளீஸ், நான் பண்ண போறேன்.
பா, உள்ள வரீங்களா வெளியே போறீங்களா?
நான் பண்றேன்.
ஆமா, உள்ள வரீங்களா?
டக்கு டக்குன்னு.
இதான் சொல்லாம கொள்ளாம பத்த வைக்கணும். எங்க போச்சு? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. Happy Diwali.
புஸ் Deepavali Deepavali Deepavali.
நம்ம தீபாவளி எப்படி போகுது?
நல்லா போகுது, சூப்பரா.
அங்க பாரு,
அங்க பாரு, உட்காந்து பாரு பேராண்டிய. வைக்கல வைக்கல வைக்கல.
கிட்ட வைமா, வைக்கலமா. ஆ ஓகே டன்.
ஆ போது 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 போது.
ஏய் எழுந்துடுறான்.
உட்காராதடா.
போடு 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 போடு, தூக்கி போடாத.
டேடி தண்ணி கேட்டிருக்காரு. ஏ புடவையில பத்த வச்சான்.
ஏய் அம்மா ட்ரெஸ்.
ஏய்
ஆ தூரு தூரு தூரு.
வாவ்,
பாய்.
இது முடிஞ்சிரும்டா, வேற இல்லடா.
கமானே.
அது குட்டி அது
ஆட்டிட்டே ஆட்டிட்டே அம்மா ஆட்டிட்டே.
இரு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
அதே அங்க பாரு, ஆட்டிட்டே சித்தி பாரு.
பூ போடலையா?
ஹாப்பி தீபாவளி நண்பர்கள்.
நான் இங்க பாரு.
My friends சொல்லு, my friends.
வா வா
ஆ போங்க போங்க போங்க, ஓடுங்க. ஆ திரும்ப திரும்ப,
அம்மா, இங்க பாரு, உன் பேரன் பண்ற வேலையை.
தூரம் தூரமா.
ஓ, இதை வைக்கிறதுக்கு அந்த
எப்படி?
அதுவும் அந்த சூப்பர் போட்டுக்கலையா?
சேர்த்து போட்டுருவா.
டேய், சங்கு சக்கரத்துக்கு ஏன்டா காதை மூடியிருக்க?
அது சம்டைம்ஸ் வெடிக்கும்.
காலைல மிஸ் பண்ணாரு.
நீ பாத்தியா?
அந்த பைட்டு தான்.
தீபாவளி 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 தீபாவளி.
அவ்வளவுதான்.
போன் கால்னால அந்த மாதிரி பண்ண.
இப்ப நான் பண்றேன்.
அவுட்ஃபிட்டோட ரகசியம் என்னன்னு கேக்குறாங்க.
இல்ல, நார்த்ல ஒரு முக்கியமான ஆள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி தீபாவளி விஷ் பண்ணாங்க. அதனால கொஞ்ச நேரம் வந்து
அச்சாகே.
குழந்தை ஆர்வத்தை பாரு, குழந்தை ஆர்வத்தை பாரு.
தீபாவளி நல்வாழ்த்து.
இங்க பாரு, ஏம்மா, குழந்தை ஆர்வத்தை பாருப்பா, எப்படி ஆர்வமா இருக்கிறான் பாரு. செல்லக்குட்டிக்கு ஆர்வத்தை பாரு எப்படி.
நல்லா இருந்துச்சா?
கொஞ்சம் தள்ளி நிக்கிறது பெட்டர்.
டேய், என்னடா இங்கேயே வச்சிட்ட?
செமையா இருக்கா?
செமையா இருக்கு. இங்க போய் அங்க அடிக்கிறாரு மேல.
கீழே வச்சுச்சா? Finishing touch. Come on, உங்களால முடியும்.
ஒன்னே ஒண்ணு கொடுத்து எனக்கு வேற பயமா இருக்கு.
ஏம்மா, அதுல ஏன் கஷ்டப்படுறது? பக்கத்துல நெருப்பு இருக்கு பாரு, அதுல வச்சு.
ஆ, வச்சாச்சு வச்சாச்சு. பாத்து பாத்து.
Okay okay.